என் அன்பிற்குரியவர்களே, இன்றைய நாள் உலக வரலாற்றில் மிக முக்கியமான நாள். வாழ்வின் ஜீவநாடி மானுடத்தை வென்றெடுக்க வந்த பெரும் புயல் இயேசு கிறிஸ்து அவர்கள் நமக்காக சிலுவையில் மரித்த நாள்தான் இன்று. அதை நினைவு கூறும் விதமாகத்தான் நாம் புனித வெள்ளியாக கொண்டாடி வருகின்றோம். தன்னை தானே மரணிக்க சிலுவையில் அர்ப்பணித்துக் கொண்டவர்தான் இயேசு அவர்கள். இறைமகன் இயேசு. இறைமகன் இயேசு தன்னைத்தானே ஏன் சிலுவையில் மரணிக்க அர்ப்பணித்துக் கொண்டார்? அதைத்தான் ரோமர் 5வது அதிகாரம் 8வது வசனம் கூறுகிறது. நாம் பாவிகளாக இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலேயே தேவன் நம்மேல் வைத்த அன்பை விளங்க பண்ணுகிறார். பாருங்கள், இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு மானிட மக்கள் மீது எவ்வளவு அன்பு என்று. இறைமகன் இயேசு அவர்கள் எதற்காக தன்னைத்தானே சிலுவையில் மரணிக்க அர்ப்பணித்துக் கொண்டார்? என் அன்பிற்குரியவர்களே, யூதர்கள் நினைத்தார்கள், இவர் இருந்தால் நமக்கு ஆபத்து, நமது பழக்க வழக்கங்களுக்கு ஆபத்து, இவரை உயிரோடு விட்டு வைக்கக்கூடாது என்று ஒன்று கூடி பேசினார்கள். இவர்கள் இயேசுவின் சீடனான யூதாசுக்கு 30 வெள்ளிக்காசுகள் கொடுத்தார்கள். யூதாஸ் விருந்து சாப்பிட்டு விட்டு அந்த 30 வெள்ளி காசுகளுக்காக அந்த கொடுங்கோலன், அந்த கயவன் அன்பின் வெளிப்பாடான முத்தத்தை இயேசுவுக்கு கொடுத்து யூதர்களுக்கு காட்டி கொடுத்தான். அந்த யூதாசை போன்று பல யூதாசுகள் இன்று இந்த உலகத்தில் நடமாடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் சேர்த்துத்தான் பாவ மன்னிப்பை பெறுவதற்காகத்தான் இயேசு அவர்கள் தன்னைத்தானே சிலுவையில் மரணிக்க அர்ப்பணித்துக் கொண்டார். பாருங்கள் என் அன்பிற்குரியவர்களே, அவர்கள் பிலாத்திடம் சொல்கிறார்கள், இவருக்கு மிக பெரிய மிக கொடிய தண்டனையான சிலுவையில் அறைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார்கள். பிலாத்து ஒப்புக்கொள்ளவில்லை. அவர் இயேசுவை பார்த்து கேட்கிறார், நீர் தேவதூதனா என்று கேட்கிறார். ஆம், அப்படியே என்கிறார் இயேசு. பிலாத்து சொல்கிறார், இவர் கற்பனைவாதி, இவர் குற்றவாளி அல்ல என்று சொல்கிறார். அதற்கு பிறகு யூதர்கள் வெகுண்டெழுந்தார்கள். மிகப்பெரிய குற்றச்சாட்டை இறைமகன் இயேசு மீது சுமத்தினார்கள். இவர் கலிலேயா முதல் யூதேயா தேசம் வரை உள்ள மக்களிடம் கலகம் செய்ய சொல்கிறார், நமது பழக்க வழக்கங்களை மாற்ற சொல்கிறார், இவர் விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொண்டுள்ளார் மக்களிடம் என்று மிகப்பெரிய குற்றச்சாட்டை சுமத்தினார்கள். இவரை நீங்கள் சிலுவையில் அறைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள் யூதர்கள். பிலாத்து அவர்கள் எனக்கும் இந்த பாவ செயலுக்கும் சம்பந்தமில்லை என்று கூறி சென்று விட்டார். யூதர்கள் பாவத்தின் சின்னமான சிலுவையை இறைமகன் இயேசுவிடம் கொடுத்து கல்வாரி மலையை நோக்கி நடக்க சொன்னார்கள். தெரு தெருவாக இழுத்து சென்றார்கள். என் அன்பிற்குரியவர்களே, இழுத்து செல்லும் பொழுது சாட்டையால் அடித்தார்கள். ஆங்காங்கே சதைகள் பீந்து தொங்க ஆரம்பித்தன. காரி உமிழ்ந்தார்கள்.
கேலி பேசினார்கள். இயேசு அவர்கள் எல்லாத்தையும் பொறுத்து கொண்டார். எதற்காக? நம்முடைய பாவங்கள் தீர்க்கப்பட வேண்டும் என்பதற்காக பொறுத்து கொண்டார். என் அன்பிற்குரியவர்களே, பாருங்கள் எப்பேற்பட்ட கருணை உள்ளம் படைத்தவர் இறைமகன் இயேசு என்று. அவர் கல்வாரி மலையிலே இரண்டு குற்றவாளிக்கு இடையிலே சிலுவையில் அறையப்பட்டார். மணிமுகுடம் தரிக்க வேண்டிய தலையில் முள் கிரீடம் தரிக்கப்பட்டது. கால்கள் ஆணிகளால் அறையப்பட்டன. வலி எப்படி இருந்திருக்கும் என்று நினைத்து பாருங்கள் என் அன்பிற்குரியவர்களே. ரத்தம் சொட்ட சொட்ட கீழே சிந்தியது நிலத்தை நோக்கி. நினைத்து பாருங்கள் அந்த காட்சிகளை என் அன்பிற்குரியவர்களே. யூதாஸ் பண்ணிய ஒரே ஒரு குற்ற செயல் உலகத்தின் மிகப்பெரிய இறை தூதனான இயேசுவை சிலுவையில் அறைய வைத்து விட்டது என் அன்பிற்குரியவர்களே. அது போன்ற யூதாசுகள் இன்றும் இருக்கத்தான் செய்கிறார்கள். இயேசு அவர்கள் இதற்கெல்லாம் கவலைப்படவில்லை. அவர் உலக மக்களின் நன்மைக்காக கவலைப்பட்டார். உலக மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக கவலைப்பட்டார். உலகத்தின் பாவ செயல்கள் குறைய வேண்டும் என்பதற்காக கவலைப்பட்டார். அதற்காகத்தான் அவர் சிலுவையில் தன்னைத்தானே மரணிக்க அர்ப்பணித்துக் கொண்டார். பாவங்கள் நிறைந்த நமக்கு மோட்சம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக தன்னைத்தானே சிலுவையில் அறைந்து கொண்டார் இயேசு. தேவனுடைய பிள்ளைகள் என்ற அங்கீகாரத்தை பெற வேண்டும் என்பதற்காக சிலுவையில் தன்னை மரணிக்க அர்ப்பணித்துக் கொண்டார் இயேசு. நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்பதற்காக தன்னைத்தானே சிலுவையில் அறைய ஒப்படைத்துக் கொண்டார் இயேசு. பார்த்துக் கொள்ளுங்கள் என் அன்பிற்குரிய நண்பர்களே, சிலுவை அதுவரை ஒரு பாவத்தின் சின்னமாக இருந்தது. இயேசு அவர்கள் மரணித்த பிறகு சிலுவை ஒரு மீட்சியின் சின்னமாக மாறியது, ஒரு நம்பிக்கையின் சின்னமாக மாறியது, அன்பின் சின்னமாக மாறியது. என் அன்பிற்குரியவர்களே, கருணை உள்ளம் கொண்ட இயேசுவை புனித வெள்ளி நாள் மட்டுமல்ல, எல்லா நாட்களிலும் நாம் வணங்க வேண்டும் என அன்பிற்குரியவர்களே. அவர் மீண்டும் இந்த உலகத்தில் தோன்றுவார். பாவங்களை போக்குவதற்காக தோன்றுவார். பாவங்களிலிருந்து விடுதலை பெறுவதற்காக தோன்றுவார். எண்ணற்ற யூதாசுகள் இந்த உலகத்தில் நடமாடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களை அழிப்பதற்காக இந்த உலகத்தில் தோன்றுவார். நியாயங்களுக்காக இந்த உலகத்தில் வாதிட அவர் மீண்டும் பிறப்பார். கருணை உள்ளம் கொண்டவன் அல்லவா இயேசு? கண்டிப்பாக இயேசு நமக்காக இந்த பூமியில் வருவார். நாம் அவரை வணங்குவோம்.